தன் மனைவி மீது சந்தேகங்கிற ஒரு பிரச்சனையிலேயே குடும்பமே அல்லோலப்பட்டு போச்சு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறதுனால அந்த பையன், ஒரு பையன் இருக்கான், அவன் டிவி கிவிலாம் உடைச்சு மைண்டு பாதிக்கப்பட்டிருக்கான், பாதிச்சுட்டான். அப்பா அம்மா ரெண்டு பேரும் சண்டை போட்டே இருந்தா அப்படி இருக்கும். அப்போ அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ஐயா என்னை இவர் ரொம்ப முழுக்க முழுக்க சந்தேகப்படுறாருங்கய்யா அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க சொல்றாங்க நம்மகிட்ட, இல்லையா? நான் அவங்ககிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, நீங்க யாரோ ஒரு நண்பர்கள்ட்ட நெருக்கமா பேசுறீங்க, பழகுறீங்க, ஆமா, அது வேணான்னு உங்க வீட்டுக்காரர் சொல்றாருல்ல, விட்டுற வேண்டிதானே அப்படின்னு சொன்னேன். தேவையில்லை, குடும்பம் கெடுது, பிள்ளை கெட்டு போயிடும், நம்ம வாழ்க்கை கெட்டு போயிடும். இன்னொரு விஷயம், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கெட்ட விஷயம் அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம்னு சொன்னேன். ஐயா நான் அப்படி என்னையா கெட்ட விஷயம் நான் பண்ணலையே அப்படின்னு. திருமணத்துக்கு முன்பாக உங்களை நான் லவ் பண்றேன், விரும்புறேன் அப்படின்னு பண்ணவங்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை பண்ணியிருப்பாங்களே? ஆமா சார். அதையெல்லாம் உங்க வீட்டுக்கார்ட்ட நீங்க சந்தோஷமா ஹேப்பியா இருக்கும்போது சொன்னீங்களா? ஆமா சொன்னேன் சார். சரி, இப்ப சண்டை வந்ததுக்கு அப்புறம் அதையெல்லாம் அவர் சொல்றாரா? ஆமா சொல்றாரு சார். இதுதான் வினை. ஒரு கணவன் மனைவி திருமணத்துக்கு முன்னாடி 1008 பிரச்சனை நடக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கணவனும் மனைவியா நீங்க இணைவதற்கு முன்பாக நீங்க யாரோட வேணாலும் ஜாலியா பழகிருக்கலாம், நண்பர்களோட, ஃப்ரெண்ட்ஸுகளோட. அந்த வாழ்க்கை என்பது குழந்தை பருவத்தை தாண்டி வந்த பருவங்கள். அது திருமணமான பிறகு இந்த புதிய ஒரு உறவு, கணவன் கிடைத்த பிறகு, மனைவி கிடைத்த பிறகு, நமக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் வேணான்னு ஒரு சில விஷயத்த முன்னாடி நடந்த விஷயத்த அப்படியே சொல்றீங்க. அப்போதைக்கு கணவனும் மனைவியும் ஜாலியா இருக்கும்போது அதை ஜாலியா ஏத்துக்கிறீங்க. அதன் பிறகு இருவருக்கும் சில நேரத்துல சண்டை வந்துடும். சண்டை வரும்போது நீ இப்படி அவனோட பேசிக்கிட்டு இருந்தவ தானே, நீ அவளோட சுத்தினவ தானே இப்படிங்கிற பிரச்சனை வந்து சண்டை பூகம்பமா வெடிச்சிருது. இதனால வரக்கூடிய விளைவு அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம் ஒட்டுமொத்தமா பாதிக்குது. அப்ப இதை பத்தி ஏன் நம்மளால சிந்திக்க முடியல, ஏன் சிந்திக்கல? இப்போ நான் உங்க எல்லார்ட்டையும் சொல்றேன், திருமணத்திற்கு முன்பாக வாழும் வாழ்க்கை வேறு, திருமணத்திற்கு பிறகு வாழும் வாழ்க்கை வேறு.
ஒரு குடும்பத்தினுடைய தலைவனாக தலைவியாக வாழ ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி விளையாட்டுக்கார பிள்ளை தட்டக்காட்டில் விளையாண்ட மாதிரி ஜாலியாக சுத்துவீங்க. அந்த வாழ்க்கைய இந்த வாழ்க்கையோடு இணைச்சு பார்க்காதீங்க, வாழ்க்கையில பிரச்சனை வந்துடும். சார், இதை இணைச்சு பார்க்கணும்னு நினைக்கல, அது யதார்த்தமா நடந்துருச்சு. இப்படிதான் எல்லாரும் சொல்லுவோம். இதனால் பல குடும்பங்களில் சிக்கல் சீரழிவுகள் நடக்குது. சரி, இப்போ நம்ம கதைக்கு வந்துருவோம். இப்போ இப்படியே கதையை பேசிட்டே போனோம்னா போயிட்டே இருக்கும்ல. அப்புறம் அந்த தம்பதிகளை அழைத்து எந்த தவறும் நடக்கலைன்னு கூப்பிட்டு சொல்லி, அவர் வந்து சந்தேகப்படுறார் இல்லையா, அந்த செல்லை உள்ள சிம்மை மாற்றிட்டு வேற நம்பர் போட்டுக்கோங்க, வேற நீங்கள் ஃபோனு வேற யாருக்கும் பேச வேண்டாம், வேற நம்பர் கொடுக்க வேண்டாம், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஜம்முன்னு நடத்துங்க அப்படின்ட்டு ஒரு கோவிலுக்கு ஒரு 9 வாரம் டெய்லி இந்த கிழமை போங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கை மாறிடுது. அவங்க குடும்பமும் நல்லா இருக்காங்க, ஹாப்பினஸ்ஸாக இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம தொடர்பில் இருக்காங்க, பேசுகிறாங்க, அந்த ஜாதகம் பார்க்குறாங்க, டவுட்டு கேட்குறாங்க. இப்போ இதை செய்வது தான் ஜோதிடருடைய வேலை. எதையாவது ஒன்று சொல்லக்கூடாது, அதனால குடும்பத்தினுடைய விளைவுகள் பாதிக்கப்படும்னா அதுக்கு காரணமாக ஒரு ஜோசியரே இருந்துடக்கூடாது. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தை பாக்கியம், திருமண தடை எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு ஜோசியரால முடியுங்க. 9 நவக்கிரகங்களோடு பேசுற ஜோசியர், தெய்வங்களோடு அன்றாடம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிடரால இது நடக்கும் போனா நடக்கும், இது கிடைக்கும் போனா கிடைக்கும். அப்படிதான் இன்னைக்கு 5000 6000 பேருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு இங்க வந்து குழந்தை பிறந்துச்சு, திருமணம் ஆகாதவங்களுக்கு இங்க வந்து திருமணம் நடக்குது. ஏன்? நாம் தெய்வங்களோடும் கிரகங்களோடும் தினம்தோறும் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை பயன்படுத்த தெரியணும். அதை விட்டுட்டு பட்டாளித்தனமா எதையாவது ஒரு விஷயத்தை சொல்லி குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை